எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த வார ராசி பலன்களில் 2025 ஜூன் 16 முதல் 22 வரை தமிழில் கலியுகம் விஸ்வாவசு ஆண்டு ஆனி மாதம் 2 முதல் ஆனி 8 வரை இந்த நாட்களுக்கான பலன்களை முதல் 7-8 நிமிடங்களிலும், அதைத் தொடர்ந்து இந்த நாட்களுக்கு ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திர சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்களை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு மற்றும் 4ஆம் இடத்திற்கு அதிபதி ராசியிலேயே இருப்பது, அதனோடு கூட குரு பகவானும் உங்களுடைய ராசியில் இருப்பது, இந்த வாரம் என்பது ஆனி மாதத்தின் முதல் வாரம். இந்த ஆனி மாதம் என்பது 15 ஜூனிலே துவங்கியது. சூரியன் உங்களுடைய 3ஆம் இடத்து அதிபதி ராசியிலேயே இருப்பது, உங்கள் ராசிநாதனோடு இணைந்திருப்பது என்பது இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு புத ஆதித்ய யோகத்தை தரும். அதாவது ஒரு நிபுணத்துவத்தை தரும். இதுவரை ஏதோ குழப்பங்கள் இருக்கிறது வாழ்க்கையிலே என்றால் அந்த குழப்பங்களிலிருந்து எப்படி விடுபடுவது என்பதற்கான ஒரு தெளிந்த சிந்தனை என்பது தரும். வாழ்க்கை துணையின் வழியாக ஏதேனும் ஒரு செலவுகள் அல்லது ஏதேனும் ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணை அல்லது வேலை இடத்திலே உங்களோடு பணி செய்பவர்களினால் பிரச்சனை, இவையெல்லாம் சற்று மெதுமெதுவாக தீர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கடந்த காலங்களில் இதுல மேலும் ஒரு தீர்வுக்கான வழியை தரக்கூடிய வாரமாக இது அமையும். உங்களுடைய வாழ்க்கை துணை அவர்கள் உங்களோடு ஒத்திசைவோடு, அதாவது நீங்கள் நினைத்ததை அவர்கள் செய்ய அல்லது அவர்கள் நினைத்ததை நீங்கள் செய்ய, குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இப்போது உங்களுடைய மனமானது சரியான திசையிலே பயணப்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வாரத்தினுடைய துவக்கத்திலே திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களிலே சந்திரன், அதாவது 2ஆம் இடத்து அதிபதி உங்களுடைய பாக்கிய நிலையிலே இருக்கக்கூடிய ராகு ஓடு இணைந்திருப்பது, அதனால் இந்த பாக்கிய நிலைகளில் அதிர்ஷ்டம் என்பது திடீரென்று ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆனால் அந்த அதிர்ஷ்டம் என்பது ஒரு பிளைண்ட் லக்காக இருக்காது. அதற்காக பேராசையின் காரணமாக அதிர்ஷ்டம் இருக்கிறது என்று ஜோதிடத்திலே சொல்லிவிட்டார்கள் என்று எங்கேனும் ஒன்று தந்தால் 100 கிடைக்கும் என்ற இடத்திலே சென்று சிக்கக்கூடாது. இதற்கு முன்பு நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு பலனில்லை. ஒரு நிலம், ஒரு வீடு, ஒரு வாகனங்களை வாங்கியிருக்கிறீர்கள், அதனால் பலனில்லை. ஒரு நிலம் ஒரு வேளை ஒரு 10 ஆண்டு 20 ஆண்டுகளுக்கு முன்பாக சில ஆயிரங்கள் கொடுத்து வாங்கியும் பலனற்று இருக்கிறதே என்று வருத்தப்பட்டு அதில் வந்தால் என்ன போனால் என்ன என்று கைவிடப்பட்ட ஒரு இடமாக இருந்தால் அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை நீங்கள் எதிர்பார்த்தது லட்சங்களில் என்று இருந்தாலும் கூட கோடிகளில் வருவதற்கு அந்த அமைப்பை ஏற்படுத்தி தரும்.
இதற்கு உங்களுடைய அஷ்டமச்சனி காலம், அதாவது ஒரு 2, 2.5 ஆண்டு காலத்திற்கு முன்பாக வந்த பிரச்சனைகள் சமயத்துல நிலம், வீடு, வாகனத்தை தேவையே இல்லாமல் ஒரு ஆடம்பர செலவிற்காக விற்காமல் இருந்திருக்க வேண்டும். அப்படி இருந்திருந்தீர்கள் என்றால் இப்போது சில லட்சங்கள் சில ஆயிரங்களுக்கு வாங்கப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். ஆனால் பேராசையை நம்பி மோசம் போகக்கூடாது. இலுஷன்ஸ், கற்பனை விஷயங்கள், காற்றிலே கோட்டை கட்ட முடியுமா, அது போன்ற விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். திடீர் அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்கு உரிய உங்கள் உழைப்பிற்கு ஒரு மடங்கு லாபம் பார்த்தால் 100 மடங்கு வருவது, அதுதான் திடீர் அதிர்ஷ்டம். அதுபோல் பெரியவர்களை, அது மட்டுமல்லாமல் உங்களோடு பணிபுரிபவர்கள், உற்றார் உறவினர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டிய நிச்சயமான தருணம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சகோதர சகோதரிகளை அதிகப்படியாக நம்புவதோ அல்லது அவர்களிடம் ஏதேனும் எதிர்பார்ப்பதோ என்றால், அதுவும் குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளை அவர்களுடைய ஒத்துழைப்பையோ அவர்களுடைய நடத்தையை நீங்கள் சீர் செய்யலாம் என்றோ அல்லது அவர்கள் திருந்தி விடுவார்கள் என்றோ, அவர்கள் நல்லவர்களாகவே இருந்தாலும் கூட உங்களுக்கு உதவுவார்கள் என்றோ எதிர்பார்ப்பது தவறு. ஆகையினாலே அதிலே சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. உங்களுடைய அதிர்ஷ்டத்தை, உங்களுடைய உழைப்பிற்கு வரவேண்டிய உன்னதத்தை கூட உங்களோடு உங்கள் வயதிலே இளையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் சில சமயத்திலே பறித்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு. ஆகையினால் கவனம். புதன் மற்றும் குரு உங்களுடைய ராசியிலே இணைந்து தரக்கூடிய அந்த ஆதி யோகம் என்பது ஒரு மன்னனுக்கு நிகரான ஒரு நிலையை தரும். அதே சமயத்துல ஒரு கோபத்தை உங்களுடைய மனதிலே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. குருவும் ராசியிலேயே இருக்கக்கூடிய காரணத்தினால் பல நேரங்களில் வீட்டிலிருந்து அகன்று வெளியிலே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படி இருந்தால் அது வெற்றிக்கான வழியாக இருந்தால் அதை ஏற்று நடப்பது சிறப்பை ஏற்படுத்தும். பேசும்போது நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய இடம் என்றால் பேசுவதை குறைத்துக் கொள்வது கூட நல்லது. மாணவர்களாக இருந்தால் தொடர்ந்து உங்களுடைய மதிப்பை குறைத்துக் கொள்ளாமல் இருப்பதற்கு தேவையில்லாமல் மனதிலே உருவாகக்கூடிய குழப்பங்களை தவிர்ப்பதற்கு சரியான ஆசிரியர் அல்லது சரியான ஒரு வழிகாட்டியை தேர்ந்தெடுக்க வேண்டும். தொழில்துறை அல்லது தொழில்முறை பாடங்கள் அல்லது இன்ஜினியரிங் படிப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய செயல் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்திலே 3, 4 பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகும். உடல் நலம் சீராக இருக்கும். உங்களுக்கு ஓரளவிற்கு உங்களோடு இருக்கக்கூடியவர் குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு என்பதும் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பாக்கியஸ்தானத்திலே சஞ்சரிக்கக்கூடிய அந்த நிலைகளின் காரணமாக, அந்த சஞ்சாரத்தின் காரணமாக நிச்சயமாக உங்களுடைய உழைப்பிற்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். வியாபாரம் தொழிலிலே வெற்றி என்பது இருக்கும். வருமானம் கூடும். நினைத்தது நினைத்தபடி நடத்துவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு ஏதேனும் ஒரு மாற்றம் என்பதற்கு வீடு மாற்றமாக இருக்கும். திருமண வயதிலே இருக்கிறீர்கள் என்றால் ஒரு திருமணம் அமைவதற்கான வாய்ப்பு, புதிய உறவு ஒன்று வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். அதே சமயத்துல நீங்கள் நினைத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். குடும்பத்திலே ஒரு புதிய வரவு என்பது இருக்கும். அது திருமண வரவாக இருக்கலாம், குழந்தை வரமாக இருக்கலாம். ஆகையினால் இப்படி பல இருக்கும். எந்த நட்சத்திரம் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இதில் எதிலாக இருந்தாலும் சரி, மிதுனராசி அன்பர்கள் சற்று உங்களுடைய வேலையில எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எப்போதுமே பேசுவது நல்ல விஷயங்களை மட்டும் பேசுங்கள். தேவையற்ற விஷயங்களை பேசுவதோ, உங்களுடைய குழந்தைகளை திட்டுவதோ, அல்லது பெற்றோர் பெரியோரை வருத்தப்படும்படியாக நடந்து கொள்வதோ முற்றிலும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது என்பது ஏற்றத்தை தரும். இந்த வாரத்திலே செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் கோயில்களுக்கு சென்று வேண்டுவது, செவ்வாய் கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று ராகுகால வேலையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றியை நிச்சயமாக தரும். வாரத்தினுடைய கடைசியிலே சந்திரன் சுக்கிரன் இணைவு என்பது இருக்கும். ஆகினால் எந்த விதத்திலும் ஒரு வேலையை, தொழில், வியாபாரம், கல்வி, காதல் எது என்றாலும் நினைத்த நல்லவற்றை உடனடியாக செயல்படுத்துவதே நல்லது. காலம் தாழ்த்துவது தவறு. திட்டமிடுவது, ஒன்றை யோசிப்பது, நல்லவற்றை யோசிப்பது, திட்டமிடுவது, செயல்படுத்துவது வெற்றியை தரும். வாரத்தினுடைய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே நீங்கள் நினைத்ததை விட பன்மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அன்பு நேயர்களே, ஆனி மாதம் துவங்கி, அதாவது இந்த ஆனி மாதம் என்பது இந்த வருடத்தில விஸ்வாவசு ஆனியானது ஜூன் 15 துவங்கியது. சூரியனானவர் மிதுன சூரியனாக பரிணமிக்கக்கூடிய அற்புதம்தான் இந்த ஆனி மாதம். ஆனி மாதத்தில பல சிறப்புகள் இருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஒன்று, வீடு கட்டக்கூடிய, புதிதாக வீடு கட்ட துவங்கக்கூடாதே தவிர ஏற்கனவே துவங்கி இருக்கிறீர்கள் என்றால் அதை நடத்தலாம். அதே போல் பள்ளி கல்லூரி விஷயங்கள் இவையெல்லாம் திறக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே ஹயக்ரீவர் வழிபாடு என்பது வெற்றிக்கான வழி. திருமண வைபவங்கள், இதற்கான விஷயங்கள், இதற்கான விசேஷங்களை எல்லாம் மேற்கொள்வது ஆணியிலே உங்களுக்கு அற்புதத்தை தரும். அதே சமயத்துல இந்த வாரத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும்போது சந்திரனை வைத்துத்தான் சொல்லப்படுகிறது. வானத்து கிரகநிலைகள் வையத்திலே என்ன செய்யும் என்று யோசிக்க கூடாது. ஏனென்றால் சுட்டெரிக்கும் சூரியன் வந்தால்தான் நாம் சுகப்பட முடியும். சந்திரன் மாறி மாறி நின்றால்தான் நாளும் கிழமையும் நமக்கு உருவாகும். இதில் ஒன்று குறைந்தாலும் உலகம் இல்லை. ஆகையினால் நாம் உடைய இலக்கு என்பது வாழ்க்கையை கிரகங்களின் அடிப்படையில ஒரு உத்தேச நிலை, அதாவது உத்தேசம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால் 100க்கு 100 என்னால் கணித்து விட முடியும் அல்லது யாராலும் சொல்லிவிட முடியும் என்றால் இறைவனுக்கு நிகராகி விடுவார்கள். இறைவனுக்கு நிகராக இறைவன் இந்த பூமியில யாரையும் தோற்றுவித்ததில்லை என்பதுதான் என் கருத்து. அன்பு நேயர்களே, விஸ்வாவசு வருடம் ஆனி 2 திங்கட்கிழமை முதல் அதாவது ஜூன் 16 முதல் விஸ்வாவசு வருடம் ஆனி 8 ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 22 வரை சந்திரனானவர் வாரத்தினுடைய திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களிலே ராகுவோடு இணைந்து கேதுவினுடைய பார்வை பெற்று சந்திரனுடைய செவ்வாயினுடைய பார்வை சந்திரன் பெற்று சந்திரமங்கல யோகம் பெறுகிறார். இது சற்று தீவிரமானது. நெருப்பு ஆற்றிலே நீந்தக்கூடியது போன்ற தீவிர எண்ணங்களை கொடுக்கும். அண்மையிலே பல அந்த நெருப்பு சார்ந்த விஷயங்களை எல்லாம் பிரச்சனைகளாக பார்த்திருப்போம். ஊர் நாடுகளிலே பல இடங்களில் தீ விபத்து, தீ பிழம்பினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, தொடர்ந்து இங்கு அங்கு போர் என்று வெடிச்சத்தமும் வெளிச்சமும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த வெளிச்சம் எல்லாம் வெடிச்சத்தத்தோடு வரக்கூடிய வெளிச்சங்கள் எல்லாம் நன்மையை பயக்குவது இல்லை. ஆகையினால் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதுதான். காரணம் என்னவென்றால் சந்திரன், செவ்வாய், ராகு இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று எப்படியோ இரண்டா அந்த நிலையிலே இந்த கும்பராசி மனையிலே சம்பந்தம் ஏற்படக்கூடிய நாட்களாக இருக்கிறது. திங்கள், செவ்வாய், புதன் ஆகையினால் அந்த பாவகத்திலே சற்று கவனத்தோடு இருப்பது. ஏனென்றால் எமோஷனல் இன்ஸ்டபிலிட்டி, மனநிலை தடுமாறக்கூடும். பணநிலையிலே அல்லது மனநிலையிலே ஏதேனும் தடுமாற்றம் என்றால் வெற்றிக்கான வழிகள் குறையும், படபடப்பு கூடும், கவனமாக இருக்க வேண்டும். ஜூன் 19, 20 சனி பகவான் சந்திரன் இணைவு. இது ஒரு புணர்ப்பு. அது என்னவென்றால் புணர்ப்பு தோஷமாக யோகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு. தோஷமாக வைத்திருப்பதோ யோகமாக வைத்திருப்பதோ, அதாவது அதிர்ஷ்டமாக அதை மாற்றிக்கொள்வதோ அல்லது அதை செயல்பாடிலே தடை என்று மாற்றிக்கொள்வதோ நாம் நடக்கக்கூடிய எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான். வேலையிலே மந்த நிலை ஏற்படும். அப்படி ஏற்படாமல் பார்த்து கொள்வது மிக முக்கியம். அதற்கு அடுத்தது ஏப்ரல் 21, 22 சுக்கிரன் புதன் இணைவு. இந்த சுக்கிரன் புதன் இணைவு என்றால் நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை தரக்கூடிய, ஆழ்ந்து சிந்தித்து ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி உறவு முறைகளிலே வெற்றியை பெற்றுவிடக்கூடியது. ஆகையினால வாரத்தின் பல பகுதிகள் எப்படி இருந்தாலும் கடைசியாக அற்புதத்தோடு முடியக்கூடிய அமைப்பை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. விஸ்வாவசு வருடம் ஆனி 2 திங்கட்கிழமை ஜூன் 16 2025 அன்றைய திதி 3:31 PM வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம், பிறகு சதயம். நாள் முழுவதும் சித்தயோகம், சூன்ய திதி. நல்ல காரியங்கள் செய்யலாம். பெண் பார்க்க, வரன் தேட, பெயர் வைக்க, வித்யாரம்பம் செய்ய, வெளிநாடு பயணம் துவக்குவதற்கு, புதிய விஷயங்களை துவக்குவதற்கு, புதிய ஆடைகளை வாங்குவதற்கு, நகை வாங்குவதற்கு, திருமாங்கல்யம் செய்வதற்கு, பிரச்சனைகள் ஏதேனும் இருக்கிறது என்றால் பஞ்சாயத்து ஒருவரோடு ஒருவர் அமர்ந்து பேசி தீர்த்து கொள்வதற்கு இது சிறப்பு. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி 3 செவ்வாய்க்கிழமை ஜூன் 17 2025 திதி 2:46 PM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் 1:01 AM வரை, பிறகு பூரட்டாதி.
இந்த நாள் மரண யோகம், திதி துவயம், அதாவது சஷ்டி சப்தமி இந்த திதிகளிலே இறந்தவர்களுக்கு திதி தர வேண்டும். முருகன் வழிபாடு வெற்றிக்கான ஏற்றத்திற்கான வழியை தரும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி 4 புதன்கிழமை ஜூன் 18 2025 திதி 1:35 வரை சப்தமி, பின்னர் அஷ்டமி. இந்த நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகங்களாக இருக்கிறது. இருப்பினும் பகல் 12க்கு மேல் அஷ்டமி, காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு, பகவதாஷ்டமி. இரவு இந்த நாளிலே இரவிலே 4 ஜாமங்களிலே சிவ பூஜை செய்வது என்பது, சிவனுக்கான பூஜைகளை செய்வது என்பது மறுபிறவி அற்ற ஒரு அற்புதத்தை தருகிறது என்று முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஜாதக தோஷ பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாள் பகல் 12 மணிக்குள் இதை செய்தாக வேண்டும். அப்படி செய்ய வேண்டும் என்றால் பகல் 12 மணிக்குள் நல்ல விஷயங்களையும் செய்யலாம், துவக்கலாம். இந்த நாளிலே பூரட்டாதி நட்சத்திரம், ஆயுஷ்மான் மற்றும் பவ, ஏனென்றால் வாழ்த்துவதற்கு ஆயுஷ்மான் பவ என்று சொல்வார்கள். யோகம் ஆயுஷ்மான் யோகம், பவ கரணம். பூரட்டாதியிலே ஆயுஷ்மான் பவ வரக்கூடிய அமைப்பிலே குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குவது மிக முக்கியம். உங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆயுஷ்மான் பவ சௌக்கிய என ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் எளிய தமிழிலேயே நீங்கள் நல்ல ஆயுளோடு சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துங்கள். யாரையும் எந்த அவச்சொல்லும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் எல்லோருக்கும் இந்த நாளிலே சொன்ன சொல் பலிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக இது அமையும். பூரட்டாதி ஆயுஷ்மான் பவ இந்த நட்சத்திரம் யோகம் கரணம் அமைந்திருக்கக்கூடிய நாள். விஸ்வாவசு வருடம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி 5 வியாழக்கிழமை ஜூன் 19 2025 திதி 11:55 AM வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நாள் முழுவதும் சித்த யோகம், அஷ்டமி நவமி. ஆகையினால் சித்தயோகமாக அமைந்திருந்தாலும் கூட சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு தீவனம் தருவது சிறப்பு. அதிலும் பசுமாட்டிற்கு பழம் தருவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இதன் காரணமாக நாகதோஷங்கள் குறையும், ராகுகேது தோஷங்கள் விலகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவசியம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் காமதேனு பூஜை செய்ய ஏற்ற நாள். உத்திரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு ஜென்ம தோஷங்கள் அல்லது ஜாதக தோஷங்கள் குறைய இந்த நாளிலே பூஜை ஹோமங்கள் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி 6 வெள்ளிக்கிழமை ஜூன் 20 2025 திதி 9:49 AM வரை நவமி, பின்னர் தசமி.
சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. 10 மணிக்கு மேல், காலை 10 மணிக்கு மேல் எல்லா நல்ல காரியங்களையும் செய்யலாம். வெள்ளியும் ரேவதியும் சேருவது பிருகு ரேவதி. பகல் 12க்கு மேல் சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்களை துவக்கலாம், செய்யலாம். ருது சாந்தி, நிச்சயம், அன்னப்பிராசனம், பெயர் சூட்டுதல், நகை வாங்குதல், போர் கிணறுகள் எல்லாம் எடுக்க முயற்சி செய்வது, இவையெல்லாம் வெற்றியை தரும். பயணப்படுவதற்கு கூட இது அற்புதமான நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி 7 சனிக்கிழமை ஜூன் 21 2025. திதி 7:19 வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. இந்த நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாளுக்கு மேலும் ஒரு சிறப்பு உண்டு. அது என்னவென்றால், சாயன முறைப்படி நிஜ தட்சிண அயன புண்ணிய காலம். இந்த நாளில சூரியனானவர் நிஜமாக தெற்கை நோக்கி நகரக்கூடிய நாள் என்று. அது என்ன நிஜ என்று, அப்படி என்றால் போலி இருக்கிறதா என்று அல்ல. கணக்குகளிலே இருவேறு கணக்குகள் இருக்கிறது. எப்படி இந்த ஜோதிட கணக்குகளிலும் கூட இரண்டு முறை திருக்கணித முறை, வாக்கிய முறை என்று இருக்கிறதோ, இரண்டிலுமே அர்த்தங்கள் இருக்கும். அது நிஜ தட்சிணாயன புண்ணிய காலம் காலை 8:13 சூரியனானவர் கடக சூரியனாக மாறிவிடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆடி 1 சிறப்பு இந்த நாளுக்கு ஒன்று, இந்த நாளுக்கு உண்டு. 3 திதிகள் கூடுகிறது, ஆகினால் அவமாகம் என்று பெயர். தான தர்மங்களுக்கு ஏற்ற நாள். இந்த நாள் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் கடன் அடைக்கும் முயற்சிகள் எடுத்தால் வெற்றி தரும். இந்த நாள் சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்தது. ஏகாதசி பெருமாளுக்கு உகந்தது. அபரா ஏகாதசி என்றால் என்ன? சிறிதிலிருந்து முன்னேற்றத்தை நோக்கி மிக பெரிதாக மாறுவது. எப்படி வாமன அவதாரத்திலிருந்து, மிக சிறிய அவதாரத்திலிருந்து மிகப்பெரிய திருவிக்கிரம அவதாரத்தை உடனடியாக பெருமாள் பெற்றாரோ, ஸ்ரீ விஷ்ணு பெற்றாரோ, அதுபோன்று சிறிய நிலையிலிருந்து யாரும் உங்களை வெற்றி கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய நிலையை பெற்றுவிடக்கூடிய அமைப்பை இந்த அபரா ஏகாதசி நாளிலே ஒருவேளை உணவையாவது தவிர்த்து இறைவனை நோக்கி தியானம் தவம் செய்வது, இறைவனை நினைப்பது, பெருமாளை வணங்குவது வெற்றியை ஏற்படுத்திவிடும். மாணவர்களாக இருந்தால் 10 மார்க்கிலிருந்து 100 மார்க்கிற்கு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். 10 ரூபாய் கையில் இருந்தால் 100 1 கோடியை தாண்டி பல கோடிகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். பெருமாள் வழிபாடு மாலை வேளையிலே பெருமாள் கோயில்களுக்கு சென்று வழிபட்டு இல்லத்திலே தீப வழிபாடு செய்வது வெற்றியை தரும். இந்த நாள் சர்வதேச யோகா தினம். யோகா தியானம் என்பது மனதை ஒருநிலைப்படுத்த உதவும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி 8 ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 22 2025. திதி 1:22 AM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி.
இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம், அதன் பின்னர் மாலைக்கு பின்னர் சித்த யோகம் அமைகிறது. ஆனால் நாள் முழுவதும் புதிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. தனிய நாள் சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. கிருத்திகை ஆகையினால் முருகனுக்கான வழிபாடு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயம் தரும். மாதத்தில இந்த வாரத்தில 2 நாட்கள் அற்புதமாக முருகனுக்கான வழிபாடை நீங்கள் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். கூர்ம ஜெயந்தி. இந்த வாரத்திலே சந்திராஷ்டகம் அடையக்கூடிய ராசிகள் என்றால் கடகம் 17, 18 ஆகிய நாட்களிலே, சிம்மம் 19, 20 ஆகிய நாட்களிலே, கன்னி 21, 22 ஆகிய நாட்களிலே சந்திராஷ்டகம் அடைகிறது. எனது அன்பு நேயர்களே, பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பஞ்சாங்க குறிப்புகளை பார்த்து செயலாற்றுவது என்பது மெதுமெதுவாக வளர்ச்சியை நோக்கி கட்டமைக்கும், வாழ்வில் அற்புத வெளிச்சங்களை புகுத்தும். நல்லருள் நிச்சயம் கிடைக்க வேண்டும் என்று உங்களுக்காக இந்த பதிவை தந்திருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் உடனே ஆன் செய்து இணைந்திருங்கள். நன்றி.